முன்னோர்கள் என்ன சும்மாவா சொல்லி வச்சாங்க, பந்திக்கு முந்து படைக்கு பிந்துன்னு? பந்திக்கு லேட்டா போனியா, அங்க போனா வெறும் ரசம் சோறு தான் கிடைச்சது அவனுக்கு. என்ன செய்ய, அதை தான் சாப்பிட்டு வந்தியா? ஏய், சும்மா ஏதாவது வாய்க்கு வந்தபடி ஏதாவது சொல்லாதப்பா, கொஞ்சமாவது மனசாட்சியோட பேசு. வாப்பா மனசாட்சி வந்துட்டியா? இன்னைக்கு என்ன சொல்ல வந்திருக்க? பந்திக்கு முந்துன்னு சொல்றது, வலது கையானது பந்தியில உணவு உண்ணும் போது பந்திக்கு முந்தும், உணவை எடுத்து சாப்பிடுறது முந்தும், வலது கையானது முந்தும். போர்ல வந்து படையில போருக்கு செல்லும் போது நீ வில்லுல அம்பை எடுத்து எய்யும் போதும் சரி, வேல் கம்புகளை எடுத்து நீ எவ்வளவு தூரம் பின்னோக்கி இழுத்து நீ தூக்கி எறிகிறியோ, அதே மாதிரி வில்லுல அம்பை எந்த அளவுக்கு பின்னாடி இழுத்து எய்துறியோ அந்த அளவுக்கு வில்லானதும் அம்பானதும் போய் தாக்குன்றதை தான் நம்ம முன்னோர்கள் அப்படி சொல்லி வச்சாங்க. நான் என்னப்பா தப்பா சொல்லிட்டேன்? எப்பயும் வழக்கத்துல எல்லாரும் சொல்றது தானே சொன்னேன். ஆனா இப்ப நீ சொன்ன விளக்கம் இருக்கு பாரு, இனிமே இதை நான் திருத்திக்கிறேன்ப்பா. இனிமே சொல்றதா இருந்தா பழமொழிய நல்லா தெரிஞ்சுக்கிட்டு சொல்றேன்.